அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தனி பாடல்கள் குறித்த மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு காளமேகப் புலவர் குறித்த தனிப்பாடல்கள், அதாவது அவர் பாடிய தனிப்பாடல்கள். நம்ம தனிப்பாடல்கள் என்றால் என்ன, அது குறித்த மாதிரி வினாத்தாள்லாம் பார்த்தோம். அப்படியே பார்க்கும் பொழுது நிறைய பேர் தனிப்பாடல்கள் பாடியிருக்கின்றார்கள். அவர்கள் யார் யார் என்பதை பற்றியும் பார்த்தோம். இந்த பதிவில் காளமேக புலவர் பாடிய தனிப்பாடல்கள் குறித்த கருத்துக்களை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காளமேகப் புலவர் அவர்கள் நிறைய தனிப்பாடல்கள் பாடியிருக்கின்றார் என்று பார்த்தோம். அதாவது சுமார் 220 தனிப்பாடல்கள் பாடியிருக்கின்றார். அவை 7 வகையான தலைப்புகளுக்கு இருக்கின்றன என்றும் நாம் பார்த்தோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இந்த 7 தொகுப்பில் இருக்கின்ற சில பாடல்களை இந்த பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? இப்ப முதலாவதாக தனிப்பாடல் திரட்டு நூலில் காணப்படும் காளமேகப் புலவர் முதலானோரின் பாடல்களுக்கு குறிப்புரை வழங்கியவர் யார்? செங்கை பொதுவன். காளமேகப் புலவர் தனிப்பாடல்கள், அதாவது காளமேகப் புலவர் தனிப்பாடல்கள் என்னும் நூலை எழுதியவர் யார்? புலியூர் கேசியன். காளமேகப் புலவர் காலத்தை ஆண்டு வந்த மன்னன் யார்? சாளுவ மன்னன் திருமலை ராயன். அதாவது 1453 முதல் 1468 வரை அவன் ஆண்டான். தென்னாடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த தகவல்கள் கூறுகின்ற கல்வெட்டு எது அப்படின்னாக்கும் திருவானைக்காவில் இருக்கின்ற கல்வெட்டு. அந்த கல்வெட்டு 1375 தோன்றிய கல்வெட்டு என்று கூறப்படுகின்றது. சரிங்களா? காளமேகப் புலவர் பாடிய பாடல்கள் எத்தனை, அவை எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? அவர் பாடிய பாடல்கள் சுமார் 220. அவை தொகுக்கப்பட்டிருக்கின்ற விதம்: கடவுள் வணக்க பாடல்கள், திருமலைராயன் பட்டினத்து பாடல்கள், குறிப்பு பாடல்கள், சிலேடையாக பாடியவை, வித்தார செய்யுள்கள், கடவுளரை பாடியவை, செறிவான செய்யுள்கள் என்கின்ற தலைப்பு. சரிங்களா? இப்ப நம்ம சான்று நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு தலைப்புகளுக்கும். கடவுள் வணக்க பாடல்களுக்கு சான்று. விநாயகர் பெருமான் துதி. ஏர் ஆனைக்காவில் உரை என் ஆனைக்கு அன்று அளித்த போரானைக்கு அன்றுதனை போற்றினால் வாராத புத்தி வரும், வத்தி வரும், புத்திர உற்பத்தி வரும், சக்தி வரும், சித்தி வரும் தான். ஆக அந்த விநாயகர் பெருமானை துதித்தோமானால் நமக்கு புத்தி, பக்தி, இறைவன் மீதான பக்தி, புத்திர உற்பத்தி, சக்தி, சக்தியும் கிடைக்கும். அதே சமயத்துல புத்தி அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சித்தியும் நமக்கு கிடைக்கும் என்று பாடுகின்றார். அடுத்ததாக கலைமகளை பாடிய பாடல். வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாய் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய். நம்ம கடந்த பதிவிலேயே பார்த்தோம். இவர் வந்து அந்த திருமலைராயனுடைய அவைக்கு செல்லும் பொழுது அங்கிருக்கின்ற புலவர்களால் அந்த மன்னனும் வந்து இவரை உட்கார சொல்ல மாட்டேன்றார், அவருக்கான ஆசனம் தர மாட்டேன்றான். அப்போ அந்த கலைமகள் என்ன செய்கின்றார், அவரை வேண்டுகின்றார். அதன்படி கலைமகள் வந்து அரசனுடைய பக்கத்தில் இருக்கின்ற அந்த ஆசனமே பெரிதாக வளர செய்து அவரை அதில் இருக்க செய்கிறாள். அப்பொழுது அவர் பாடிய பாடல் தான் இது. சரிங்களா? இனி அடுத்த திருமலைராயன் பட்டினத்தே கூறிய செய்யுள்கள். இப்ப இரண்டாவது தலைப்பு. சரிங்களா? திருமலைராயனை காண சென்ற புலவர் பெருமான் பலருடனும் வாதிட்டு கூறிய செய்யுள்கள், அவனை புகழ்ந்து கூறியவை, முடிவில் மனங்கொதித்து மண்மாறி பெய்ய பாடியவை என்றெல்லாம் அந்த தொகுப்பில் இடம்பெறுகின்றன பாடல்கள். சரிங்களா? இப்ப பாருங்களேன். அதே மதுரம் என்றே அகிலம் அறிய துதி மதுரமாய் எடுத்து சொல்லும் புதுமை என்ன? காட்டு சரக்குலகில் காரமில்லா சரக்கு கூட்டு சரக்கதனை கூறு. அதாவது அந்த திருமலைராயனுடைய அவையில் இருக்கின்ற தண்டிகை புலவர்கள் அவர்கள் 64 பேர். அதில் ஒரு கவிஞரின் பெயர் அதிமதுர கவி என்று நாம் பார்த்தோம். அந்த அதிமதுரம் அதிமதுரம் என்று அதிமதுரம் சொல்லி இந்த உலகத்துக்கே தெரிகின்ற அதனுடைய பெருமையினை எடுத்து கூறுகின்ற புதுமைதான் என்ன? அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த இனிமையான என்று பொருள். காட்டு சரக்குலகில் காரமில்லா சரக்கு, காடுகள் நிரம்பி இருக்கின்ற இதுல இந்த மதுரத்துக்கு பார்த்தோம்னாக்கும் காரமே இல்லாதது, அதனுடைய இந்த சரக்கு என்ன, அதனை நீ கூறுவாயாக என்று காளமேக புலவர் பாடுகின்றார். உடனே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு கோபம் வந்துடுது அதிமதுர கவிக்கு. அவர் அதிமதுரத்தை கிண்டலுக்கு தான் இந்த பாடலை பாடுகின்றார். நீ ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிறார் அவர். அந்த மாதிரி உடனே அவர் வந்து நீ யாரு, முதல்ல உன்னை பத்தி சொல்லு அப்படிங்கிறாரு. வந்து அதற்கான பாடல்களை அவர் பாடுகின்றார். தூது 5 நாழிகையில் 6 நாழிகை தனில் சொற்சந்த மாலை சொல்ல துகளில அந்தாதி 7 நாழிகை தனில் தொகைப்பட விரித்து உரைக்க பாதம் செய் மடல் கோவை 10 நாழிகை தனில் பரணி ஒரு நாள் முழுவதும் பார காவியமெல்லாம் ஓர் இரு தினத்திலே பகரக்கொடி கட்டினேன். நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி தூது வந்து 5 நாழிகை, நாழிகை அப்படின்னாக்கா 20 நிமிடங்கள், சுமார் 20 நிமிடங்கள், 24 நிமிடங்கள் என்று கூறுவாரும் உண்டு. சரிங்களா? அப்படிப்பட்ட அப்ப தூது அப்படின்னு சொல்லி சொன்னா இத்தனை நிமிடங்களில் பாடுதல் வேண்டும். அதே போன்று நாழிகையில் 6 நாழிகை தனி சொற்சந்த மாலை, அந்தாதி 7 நாழிகை. அதே போன்று மடல் கோவை 10 நாழிகை தனில், இந்த மாதிரியெல்லாம் பாடக்கூடிய திறம் பெற்றவன் நான் என்று சொல்கின்றார். அது மட்டும் இல்லை, சீதம் செய்யும் திங்கள் மரபினால் நீடு புகழ் செய் திருமலை ராயன் முன் சீரும் ஆறும் என்று மிகு தாறுமாறுகள் செய் திருட்டு கவி புலவரை காதறுத்தும் சவுக்கிட்டடித்து கதுப்பில் புடைத்து வெற்றி கல்லணையினோடு கொடிய கடிவாளம் இட்டு ஏறு கவி காளமேகம் நானே. இந்த பாடல்ல முழுவதுமா தம்மை அடையாளப்படுத்துகின்றார். அது என்ன அப்படின்னாக்கும், குளிர்ச்சியினை தருகின்ற திங்கள், அந்த மரபினை சார்ந்தவன் திருமலை ராயன். அவனுக்கு முன்னால சீரு மாறுன்னு சொல்லி சீற்றம் கொண்டதாகவும் மாற்றம் மிக்கதாகவும் கொண்டு தாறுமாறுகள் செய்கின்ற திருட்டு கவி புலவரை, என்னவோ நாங்கள் பெரிய சீற்றமான கவிதைகள் பாடுகின்றோம், மாற்றம் மிகுந்த கவிதைகள் பாடுகின்றோம் என்று தாறுமாறாக பொய் சொல்லி கொண்டு பாடுகின்ற அந்த புலவர்களை காதங்கருத்து, காது அங்கு அறுத்து, காதினை அறுத்து சவுக்கிட்டு அடித்து கதுப்பில் புடைத்து, கதுப்பில் புடைத்துனா கன்னத்தை புடைத்து அவர்களை எல்லாம் கொடிய கடிவாளம் இட்டு ஏறும் கவி காளமேகம் நானே. அப்படிப்பட்டவர்களை எல்லாம் தண்டிக்க செய்கின்ற மிகுந்த கவி கொண்ட நான் கவி காளமேகம் என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்லி அவர் பாடுகின்றார். அதே சமயம் அவர் கூறுகின்றார், கழுவுந்திய கடல் உப்பென்று நன்னூர் கடலின் மொண்டு வழியும் பொதிகை வரையினில் கால் வைத்த வன்கவிதை மொழியும் புலவர் மனத்தே இடித்து முழங்கி மின்னி பொழியும்படிக்கு கவி காளமேகம் புறப்பட்டது. மறுபடியும் தன்னை அவர் அடையாளப்படுத்துகின்றார். எப்படி? கழி உந்திய கடல் உப்பென்று, இந்த கடலினுடைய நீரானது என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி உப்பு வந்து அப்படியே கடற்கரை கொண்டு வந்து சேருகின்றது. நன்னூல் கடலின் முண்டு வழியும் பொதிகை வரையினுள், அதாவது நல்ல நூல்கள் மிக்க அந்த கடையில் முகர்ந்து கொண்டு பொதிகை மலையினில் கால் வைத்த, அப்படிப்பட்ட அந்த மலையினில் கால் வைத்த வன்கவிதை பொழியும் புலவர் மனத்தே, அதாவது ஒன்றுமே இல்லாத கடுமையான கவிதைகள். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, திருட்டு கவிகள் பாடுகின்ற புலவர்கள்ட்டு, அப்படிப்பட்ட வன்மையான கவிதைகள் பாடுகின்ற அந்த புலவர்கள் மனத்தை இடித்து முழங்கி மின்னி பொழியும் படிக்கு அவர்களுடைய கவிதைகளெல்லாம் இடித்து அவர்களையெல்லாம் இடித்து ஓடச் செய்து அப்படிப்பட்ட கவிதைகளை பாடுகின்ற கவி காளமேகம் புறப்பட்டது என்று பாடுகின்றார். நீ என்னதாண்டா இது பண்ற அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்கின்றார், பிள்ளாய், பிள்ளாய்னா பிள்ளையேன்னு அர்த்தம். அதிமதுர கவியை பார்த்து அவர் கூறுகின்ற வார்த்தை, இம்மென்னும் முன்னை 700 800 அம்மென்றால் 1000 பாட்டு ஆகாதோ, சும்மா இருந்தேன் எழுந்தேனே ஆமாயின் பெருங்காளமேகம் பிள்ளாய். அதாவது அதிமதுர கவியை பார்த்து அவர் பிள்ளையே, இந்த பாரு அமைதியாரு பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீயும் சொல்றதுக்குள்ள 700 800 அம் சொல்லி சொன்னீங்கன்னா 1000 பாட்டு பாடக்கூடியவன் யான். சும்மா இருந்தால் இருந்தேன், இது வரைக்கும் நான் சும்மா இருந்தேன். எழுந்தேனே ஆமாயின், நான் மட்டும் எழுந்தேன்னு வைத்துக்கொள். பெரும் காளமேகம், காளமேகம் அப்படின்னு சொல்லி சொன்னா நல்லா கருத்த மேகங்களானது எப்படி மழையினை சீறிக்கொண்டு பெய்யுமோ அது போன்று எழுந்தேன்னு வச்சுக்கலாம். சும்மா இருந்த வரைக்கும் சரி, எழுந்தேன் ஆகில் எப்படி அந்த மேகமானது மழையினை பொழியுமோ அந்த மாதிரி நான் கவியினை பாடுவேன் என்று அவர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து இப்ப திருமலை ராயனை அவர் புகழ்கின்றார். வீமனென வலிமிகுந்த திருமலை ராயன் கீர்த்தி வெள்ளம் பொங்க தாமரையின் அயன் ஓடி சத்திய லோகம் புகுந்தான். சங்கபாணி பூமி தொட்டு வானம் மட்டும் வளர்ந்து நின்றான். சிவன் கையிலை பொறுப்பிலேறி சோமனையும் தலைக்கணிந்து வடவரை தண்டால் ஆழம் சோதித்தானே. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க திருமலை ராயனை புகழ்ந்து பாடுமாறு கேட்கின்றார்கள். அவர் திருமலை ராயனை புகழ்ந்து பாடுகின்றார். வீமன் என வலிமிகுந்த திருமலை ராயன், வீமன் மாதிரி மிகுந்த வலிமை மிக்க திருமலை ராயனுடைய புகழானது வெள்ளம் போன்று பொங்குவதாகட்டும். தாமரையின் அயன் ஓடி சத்தியலோகம் புகுந்தான். அதாவது தாமரையில் வீற்றிருக்கின்ற அந்த பிரம்மனானவன் ஓடி ஒளிந்தான், சத்தியலோகம் புகுந்தான். சங்கபாணி பூமி தொட்டு வானம் மட்டும் வளர்ந்து நின்றான். சங்கினை கையில் வைத்திருக்கின்ற திருமாலானவர் பூமியிலிருந்து வானம் வரைக்கும் என்ன செஞ்சாரு? உருவம் எடுத்து நின்றாரு. இவன் கையிலை பொறுப்பில் ஏறி, சிவனுடைய தலையில் பார்த்தோமானால் இமயமலையானது ஏறி சோமனையும் தலைக்கணிந்து, திங்கள், சோமன்னா திங்கள்னு அர்த்தம், நிலா, அதனையும் தலைக்கணிந்து வடவரை தண்டால் ஆழம் சோதித்தானே. அந்த இமயமலை காரணமாக இந்த உலகத்தை இதனை ஆழத்தினை அவன் சோதித்தான் என்று அவர் பாடுகின்றார். சரிங்களாப்பா? இனி அடுத்ததாக குறிப்புக்கு பாடிய பாடல்கள். அடுத்த வகைப்பா. இப்படி பாடுக அப்படி பாடுக என்று ஒருவர் கேட்க அவர் கொடுக்கும் சமிக்ஞைப்படி பொருள் நடத்துடனும் சொல் நயத்துடனும் விரைவில் பாடிய கவிகள் இந்த குறிப்புக்கு பாடிய கவிகள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த தண்டிகை புலவர்கள் நீராவாய், நெருப்பாவாய், கூறாவாய், கொளுத்துவாய், நட்டமாவாய், நஞ்சாவாய், இதெல்லாம் வச்சு ஒரு பாட்டு பாடுறா அப்படிங்கிறார். அவரும் பாடுகின்றார். நீராவாய் நெற்றி, நெருப்பாவாய் அங்கம், இரு கூறாவாய் மேனி, கொளுத்துவாய் மாறாத நட்டம் ஆவாய், சோறு நஞ்சாவாய், நாயேனை இட்டமாய் காப்பாய் நீ. நீராவாய் நெற்றி, நீரு என்றால் நம்முடைய திருநீரு, சரிங்களா? அது நெற்றியில் அணியத்தக்கவன். நெருப்பாவாய் அங்கம், உடலானது நெருப்பு போன்று பூத்து நிற்கின்றவன். இரு கூறாவாய் மேனி, அவருடைய சிவனுடைய உடலானது உமையும் தாமுமாக இருக்கின்றார். அப்ப இரண்டு கூறுகளாக இருக்கின்றார். கொளுத்துவாய் மாறாத நட்டம் ஆவாய், இடைவிடாத நடனம் ஆடிக்கொண்டிருப்பவன்.
சோறு நஞ்சாவாய், ஆலகால விஷத்தினை உண்டவன். நாயேனை, நாய் போன்ற அடியேனையும் நீ உன்னுடைய விருப்பமாக என்னை இனி காப்பாயாக என்று வேண்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. ஆனா அவங்க சொன்னது இந்த சொற்களை எல்லாம் வைத்து ஒரு பாடல் பாடுன்னு சொன்னாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் அவங்க என்ன சொல்றாங்க, குடத்துல கங்கை அடங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, குடம்ன்றது சின்னதா இருக்கும், அதுக்குள்ள கங்கைன்ற எவ்வளவு பெரிய ஆறு, அதை எப்படி குடத்துக்குள்ள கங்கையை வைக்க முடியும்? அதற்கும் அவர் ஒரு பாடல் பாடுகின்றார். விண்ணுக்கு அடங்காமல் வெற்புக்கு அடங்காமல் மண்ணுக்கு அடங்காமல் வந்தாலும் பெண்ணை இடத்திலே வைத்த இறைவர் தடாம குடத்திலே கங்கை அடங்கும். அதாவது விண்ணுக்கு அடங்காமல், வானத்திற்கும் அடங்காமல், வெற்புக்கு அடங்காமல், மலை போன்ற இதற்கும் அடங்காமல், மண்ணுக்கும் அடங்காமல், பூமிக்கு அடங்காமல் வந்தாலும் பெண்ணை இடத்திலே வைத்த இறைவர் நம்முடைய உடல் பாகத்தில் இடப்பக்கமாக, இடத்திலே அப்படின்னாக்க இடபாகத்தில் வைத்த அந்த இறைவர் அவருடைய தடாம குடம், அதாவது தடா மகுடம்னு அர்த்தம். அவருடைய சடையினில், சடை முடியினில் இந்த கங்கையானது வந்து அடங்கியது என்று அவர் பாடுகின்றார். சரிங்களா? அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பாட்டுக்குள்ள வந்து சங்கரர், சண்முகர், ஐங்கரர், அப்புறம் சங்கை பிடித்தவர், இவங்க எல்லாருக்கும் 6 தலை, இதை வச்சு ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிறாங்க. அவரும் பாடுகின்றார். சங்கரருக்கும் மாறுதலை, சண்முகருக்கும் ஆறுதலை, ஐங்கரருக்கு மாறுதலை ஆனதோ தங்கை பிடித்தோர்க்கும் ஆறுதலை, பித்தா நின்பாதம் படித்தோர்க்கும் ஆறுதலை பார். சங்கரருக்கு ஆறுதலை, சிவபெருமானுக்கு ஆறு வந்து தலையில் இருக்கின்றது. இப்ப பார்த்தோம் இல்லையா கங்கை, அது தலையில் இருக்கின்றது. சண்முகருக்கும் 6 தலை, முருகப்பெருமானுக்கும் 6 தலைகள். ஐங்கரருக்கு மாறு தலை ஆனதோ, ஐங்கரன் வந்து உருவம், அவருடைய உருவமானது துதிக்கை கொண்டு ஒரு மாற்றம் பெற்ற உருவமாக இருக்கின்றது. சங்கை பிடித்தவருக்கும் மாறு தலை, சங்கை பிடித்தவர் வந்து திருமால், அவருக்கும் மாறுபட்ட தலை. பித்தா நின் பாதம், சிவபெருமானே உன்னுடைய பாதத்தினை படித்தவர்களுக்கு ஆறுதலை பார். அது படித்தோர்க்கும் ஆறுதலை பார்ன்னு அர்த்தம். படித்தவர்களுக்கும் அந்த மன நிம்மதியினை கொடுப்பதனை பார் என்று அவர் பாடுகின்றார். சரிங்கப்பா. இனி அடுத்த தொகுப்பினுடைய அடுத்த வகை பாடல் சிலேடையாக பாடியவை. சொல்லானது மேற்பாக அமைப்பிலே ஒன்றாகும், ஆனால் அமைதியினாலே இரண்டு மூன்றாக பொருள் விளங்குவதாகவும் உள்ள சுவையான செய்யுள்கள் இவை. பாம்பிற்கும் வாழைப்பழத்துக்கும் வைத்து ஒரு பாடல் பாட சொல்றாங்க. அவர் பாடுகின்றார். நஞ்சிருக்கும் தோல் உரிக்கும் நாதன் முடிமேல் இருக்கும் வெஞ்சினத்து பற்பட்டால் மீளாது வெஞ்சுமலர் தேம்பாயும் சோலை திருமலை ராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம். நஞ்சு இருக்கும். அதான் முதல்ல இப்ப பாம்புக்கு எப்படின்னு இருப்போம். பாம்புகிட்ட வந்து அதனோட உடம்புல வந்து நஞ்சு இருக்கும், தோல் உரிக்கும், பாம்புடைய தோலை உரிக்கலாம். நாதன் முடிமேல் இருக்கும், சிவபெருமானுடைய தலையில் இருக்கும்.
வெண்கிணத்து பற்பட்டால் மீளாது. அது வந்து அதனுடைய பல்லானது நம் உடலில் பட்டால் நம் உயிரானது மீளாது. மிஞ்சி மலர் தேம்பாயும் சோலை திருமலை ராயன் வரையில், பூக்கள் நிரம்பிய தேன் நிறைந்த அந்த சோலை இருக்கின்ற திருமலை ராயனுடைய மலையில் பாம்பாகும் வாழைப்பழம் அப்படிங்கிறது. இப்ப அடுத்தது வாழைப்பழத்துக்கு எப்படி நஞ்சு இருக்கும், அதாவது வாழைப்பழமானது நைந்து போயிருக்கும், அதாவது மிகவும் கனிந்து இருக்கும் இல்லையா, அது அதனை தோல் உரித்தல். நாதன் முடி மேல் இருக்கும். வெண்கிணத்து பற்பட்டால் மீளாது. அதனை எடுத்து நம்ம சாப்பிட்டோமானால் மிக நல்லது. வெஞ்சி மலர் தேம்பாயன் சோலை திருமலை ராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம். சரிங்களா? அடுத்ததாக என்ன செய்யறாரு செட்டியார் ஒருத்தர் வந்து நீ ஒரு பாட்டு பாடணும் அப்படிங்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடுகின்றார். வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, மங்காத சீரகத்தை தந்தீரேல் வேண்டேன் பெருங்காயம், ஏரகத்து செட்டியாரே, அதாவது திருவேரகத்து செட்டியாரே அப்படின்னு அர்த்தம். வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவணும். வெங்காயம் நல்லா காஞ்சி கருகி சுக்கு மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப வெந்தயத்தினால என்ன பலன் இருக்கு? இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, அதாவது இந்த உடலை அதன் பிறகு யார் சுமந்திருப்பார்கள்? மங்காத சீரகத்தை தந்தீரேல், எனக்கு வந்து என்றைக்கும் புகழ் குறையாத நலம் குறையாத அந்த சீரகத்தை நீங்க தந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேண்டேன் பெருங்காயம், சீரகம் மட்டும் இருந்தால் போதும், பெருங்காயம் எனக்கு தேவையில்லை. திருவேரகத்தை செட்டியாரே அப்படின்னு. இன்னொரு விதமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க, செட்டியார்னு சொல்லிட்டு முருகனை பாடுவார்கள், குறிப்பிடுவார்கள். திருவேரகத்து முருகனை செட்டியார் என்று. அது என்ன? வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவது என்ன? வெங்காயம் இந்த உடம்பு வந்து நன்றாக வற்றி வற்றி காஞ்சி போய் சுக்கு மாதிரி காஞ்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வெந்தேயத்தால் ஆவது என்ன? தேயம்னாக்கும் இந்த உலகத்துல அதனால் ஆவது என்ன? இங்கார் சுமந்திருப்பார் இச்சரக்கை, இந்த உடம்பு அதுக்கப்புறம் யார் சுமந்து கொண்டு இருப்பார்கள்? மங்காத சீர் அகத்தை தந்தீர்கள், எனக்கு நல்ல ஒரு மனத்தினை நீங்க கொடுத்தீர்கள் என்றால் வேண்டேன் பெருங்காயம், அதாவது உங்களுடைய அருளை நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் வேண்டேன் பெருங்காயம், இந்த உடம்பை நான் விரும்ப மாட்டேன், எனக்கு இந்த உடலை நீ தருவாயாக என்று உன்னை நான் நாடி வரமாட்டேன். ஏரகத்து செட்டியாரே முருகனே என்று பாடுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக பாம்புக்கும் எள்ளுக்கும் சிலேடை வைத்து ஒரு பாடல் பாட சொல்கின்றார். அதன்படி ஆடி குளத்தலையும் ஆடும்போதே இறையும், மூடி திறக்கின் முகம் காட்டும், ஓடி மண்டை பற்றில் பரபரன்னும், பாரில் பின்னாக்கும் உண்டாம், உற்றிடு பாம்பு எள்ளு எனவே ஓது. அது என்ன? ஆடி குடத்தலையும். முதல்ல பாம்புக்கு பார்ப்போம்.
ஆடி குடத்தலையும். பாம்பு படம் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க, அதுக்குன்னு ஒரு டப்பா வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள போய் அது அடைந்து விடும். ஆடும்போதே இறையும். இறையும்னாக்க சத்தம் கொடுத்தல். அது என்ன செய்யும், படம் எடுத்து ஆடும்போது புஷ் புஷ்னு சத்தம் கொடுத்தல். மூடி திறக்கின் முகம் காட்டும். அதை ஒரு வைத்திருக்கின்ற அல்லவா அந்த டப்பாவை இப்படி இப்படி திறந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா புஷ்னு சொல்லி தன்னுடைய முகத்தினை அது காட்டும். ஓடி மண்டை பற்றின் பரபரன்னும். அது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை கொத்திச்சு அப்படின்னு சொல்லிங்கன்னா தலையில கிறு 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 கிருன்னு அப்படியே ஒரு விறுவிறுன்னு ஏறும் நமக்கு. பாரில் பின்னாக்கும் உண்டாம். அதனை நாம் பார்த்தோமானால் பின்னாக்கு, பிளந்த நாக்கும் அதற்கு உண்டு. இது பாம்பிற்கு ஆனது. அடுத்ததாக எள்ளுக்கு. ஆடி குடத்தலையும். எள்ளு என்ன செய்வாங்க, செக்கில் போட்டு ஆட்டுவாங்க. ஆட்டி முடிந்து அதனுடைய எண்ணெயை எடுத்து குடத்தில் வாங்கி வைப்பார்கள். ஆடும்போதே இறையும். அது எள்ளு வந்து செக்கில் ஆட்டும்போது பார்த்தீங்கன்னாக்கா சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். மூடி திறக்கின் முகம் காட்டும். அந்த எள்ளை அரைச்சி எண்ணெயாக்கி ஒரு குடத்தை ஊற்றி வச்சோம் அல்லவா, மூடி வச்சிருப்போம் இல்லையா, அந்த மூடி அப்படி திறந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முகமே அதை காட்டும். ஓடி மண்டை பற்றில் பரபரை என்னும். அந்த எண்ணெயை எடுத்து நம்ம தலையில உச்சந்தலையில வச்சு தேய்ச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பரபரன்னு இருக்கும் நம்ம தலை. பாரில் பின்னாக்கும் உண்டான். அதை பார்த்தோமானால் எள்ளு அரைச்சி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா பின்னாக்கு தான் அது கிடைக்கும். சரிங்களா? ஊற்றுடு பாம்பு எள் எனவே ஓது. சரிங்களா? அடுத்து மீனுக்கும் பேனுக்கும் அவர் பாடுகின்றார். மண்ணீரிலே பிறக்கும் மற்ற தலையிலே மேயும் பின் நீச்சில் குத்தும் பெருமையால் சொன்னேன் கீழ் தேனுந்து சோலை திருமலை ராயன் வரையில் மீனும் பேனும் சரியாமே. அதாவது நிலையான நீரில் பார்த்தோமானால் மீனானது பிறக்கும். அதே சமயத்துல மற்ற அலையின் மேலே மேயும். அது வந்து அந்த தண்ணீரினுடைய அலையின் மேலே அது பாட்டு உலாவி கொண்டிருக்கும். பின் நீச்சல் குத்தும். அது என்ன அப்படின்னு சொல்லிச்சுனாக்கும், உள்ள யாராவது குதித்து நீச்சல் செய்து கொண்டிருந்தார்கள் எனில் அவங்க பின்னால வந்து அது குத்தும். சரிங்களா? இது மீனுக்கு ஆயிற்று. இப்ப அடுத்தது பேனுக்கு. மண்ணீரிலே பிறக்கும். அதாவது நம்முடைய தலையிலே அது பிறக்கும். மற்ற அலையிலே மேயும். நல்ல அடர்த்தியான முடிகொண்ட அந்த தலையில் அது மேய்ந்து கொண்டிருக்கும். பின் ஈச்சில் குத்தும். ஈச்சு அதாவது ஈச்சங்குத்தியை வச்சு என்ன செய்வாங்க, அந்த பேனை எடுத்து ஈர்ப்பார்கள். அப்படி ஈர்த்து எடுத்து அதனை ஈச ஈசன்னு சொல்லி அதனை குத்துவார்கள். சரிங்களா? இந்த பெருமையால் சொன்னேன்க்கு தேனுந்து சோலை, தேனினை தருகின்ற அந்த சோலையினுடைய திருமலை ராயன் வரையில் அவனுடைய மலையினில் மீனும் பேனும் சரி ஆகுமே அப்படிங்கிறார்.
இந்த மாதிரி அவர் பாடியிருக்கின்ற பாடல்கள் ஆமணக்கும் யானைக்கும், வைக்கோலுக்கும் யானைக்கும், பாம்பு எலுமிச்சம்பழம், முகுந்தன் முரம், சந்திரன் மலை, நாய் தேங்காய், பனைமரம் வேசை, தென்னைமரம் வேசை, வெற்றிலை வேசை, கண்ணாடி அரசன், கூத்தியர் குரங்கு, குதிரை காவிரி, கீரைப்பாத்தி குதிரை, கதவு ஆடு, குதிரை ஆடு, துப்பாக்கி மற்றும் ஓலை சுருள், வானவில் விஷ்ணு வெற்றிலை ஆகிய 3 பொருள்களுக்கும் அமையுமாறு, பூசணிக்காய் மற்றும் பரமசிவன், அதே போன்று விநாயகர், முருகன், பரமசிவன் ஆகிய 3 பேருக்கும் இணையுமாறார். இந்த மாதிரியான சிலேடை கவிதைகளும் அவர் பாடியிருக்கின்றார். சரி, காளமேக புலவனுடைய தனி பாடல்கள் குறித்து 7 வகையான தொகுப்பின் கீழ் அமைந்த பாடல்கள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்ப. சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.